ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ சர்பான்ச் இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போறீங்க இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ஓனருங்க ரொம்பவுமே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்ட வேட்ரு அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பா பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்குதுங்க எந்த இடத்துலயும் பெயிண்ட் டச் அப் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 540 RPM ஆர்பிம் ஸ்பீட்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவுமே தெளிவான கண்டிஷன்ல இருக்குதுங்க டாப்பும் பெட்டும் இருக்குதுன்னு சொல்லிருக்காங்க டாப் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹெவியான டாப் போட்டு வச்சிருக்காங்க டிஎன் நாற்பத்தி ஒன்று பொள்ளாச்சி ஆர்டியோவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க டிராக்டரோட என்ஜின் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது சிசின்னு சொல்லியிருக்காங்க என்ஜினோட ரேட்டட் ஆர்பிஎம் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆர்பிஎம்ங்க லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி ஆறுநூறு கிலோன்னு சொல்லியிருக்காங்க ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர் நாலுமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க டயரோட வியூ எல்லாமே தெளிவா வியூ பண்ற மாதிரி காட்டியிருக்க பாத்துக்க பிளாக் ஸ்டிக்கர் வண்டிங்க ரொம்பவுமே தெளிவான கண்டிஷன்ல இருக்குதுங்க ஃபியூயல் டேங்க் கெப்பாசிட்டி ஃபார்ட்டி எயிட் லிட்டர்னு சொல்லிருக்காங்க ரொம்பவுமே தெளிவான கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் எலுமாத்தூர் பக்கத்துல தான் ஒரு டிராக்டர் கார்டை இருக்குதுங்க டிராக்டரு கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமா இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீடெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை வில பேசி வாங்கிக்கலாங்க உங்கள் வீட்டிலையும் இது மாதிரி ஏதாவது செகனண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டோவேட்ரு கலப்பை ட்ரெய்லர் கேஜ் ட்ரில்லர் பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் பார் வாட்சிங்